ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 18ஆம் தேதி வியாழக்கிழமை தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். எல்லாருக்குமே தெரியும் நாளையோட தமிழும் சரஸ்வதியும் முடிய போகுது இல்லையா? இப்போது இந்த இறுதி 2 எபிசோடு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கணுன்னா, ஆல்ரெடி வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டதுனால நம்மளுக்கு எதுவுமே பெரிய ஷாக்காக எதுவுமே இல்லை, நார்மலாக போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் அதை எப்படி ஸ்கிரிப்டில் கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா தமிழ் சரஸ்வதி 2 பேரும் ராகினியை தேடிட்டு எங்கள் வீட்டுக்கு வராங்க இல்லையா? ஏன்னா உண்மையை வந்து தெரிஞ்சுட்டு போயிருக்கா, மேற்கொண்டு என்ன நடந்தது தெரில, அந்த அர்ஜுன் வந்து ராகினி ஏதாவது பண்ணிட போறான்ற பயத்தில் இவங்க வந்து தேடிட்டு வராங்க. எங்கள் வீட்டில் வந்து எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க, ராகினி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அபிட்ட வந்து கேட்குறாங்க ராகினி எங்கன்னு கேட்கும்போது ராகினி இன்னும் வீட்டுக்கு வரலன்னு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜெயந்திட்ட கேட்குறாங்க ராகினி எங்கே அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தட்டே கேட்டுருக்காங்க. அர்ஜுனும் அதுக்குள்ளார வந்துடுறாரு. என் ஒய்ஃபை பற்றி நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ வந்து சும்மா பொய் சொல்லாத, ராகினி எங்கே சொல்லு, எனக்கு வந்து தெரியும், ஏன்னா அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, நீ அவளை என்ன பண்ண அப்படின்ற மாதிரி வந்து அர்ஜுனோட சட்டையை பிடிச்சி தமிழ் வந்து கேட்டுட்ருக்காரு. முதல்ல கையெடுங்க, சொத்தெல்லாம் வந்து எங்கள் கைக்கு வரப்போகுதுன்றதுக்காக நீங்கள் ஏதேதோ போய் சொன்னால் அதை வந்து ராகினி வந்து நம்பிடுவாளா? ராகினி வந்து இன்னும் வீட்டுக்கு வரல, ராகினி எங்கன்னா எனக்கு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து அர்ஜுன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என் ஒய்ஃபை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, அவளை பார்த்துக்க எனக்கு வந்து தெரியும், நீங்கள் யார் இதெல்லாம் கேட்குறதுக்கு, முதல்ல வெளியில் போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராகினி வந்து வந்துடுறாங்க. அவங்க முகமே வந்து சரியில்லை. நான் இங்கே தான் இருக்கேன், முதல்ல அவர் மேலே இருந்து கையெடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ராகினி உனக்கு என்ன ஆச்சு, உன்னை அந்த பாவி வந்து ஏதாவது பண்ணிட்டானா சொல்லு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சரஸ்வதி வந்து கேட்குறாங்க. எங்கே போயிருந்த நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொய் சொல்லாத, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு தான் வரோம், நீ வந்து அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து தமிழும் சரஸ்வதி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் அங்கே தான் இருந்தேன், யாரோ உங்களுக்கு தப்பாக சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராகினி நாங்கள் தான் உன்கிட்ட வந்து இவனை பற்றி நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டோம்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சரஸ்வதி. உடனே வந்து இல்லை நான் வந்து அதை பற்றி இவர்கிட்ட கேட்டேன், முதல்ல நீங்கள் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை காட்டும் போது எனக்குமே கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்தது, ஆனால் வந்து அது ஏற்கனவே பண்ண பேமெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ ராகினி அதில் தான் டேட்டோட இருக்கே, வந்து அந்த கலிவரதன் அரசு ஆனதுக்கப்புறம் தானே வந்து அந்த காசை வந்து அவனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தமிழ் வந்து சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அவர் அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பண்ண பேமெண்ட்டு தான், பேமெண்ட் வந்து லேட்டாக போயிருக்கு, அதனால தான் அதில் வந்து தப்பாக வந்து காட்டியிருக்கு, வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது, மற்றபடி அந்த பணத்துக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அர்ஜுன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ராகினி வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளார வந்து ராகினி வந்து அப்படி நினச்சி பார்க்குற மாதிரி வேற காட்டுறாங்க. பத்திரம்லாம் என் கைக்கு வர்ற வரைக்கும் நீ ஏதாவது வந்து தமிழ்கிட்ட போய் சொல்கிறது செய்கிறது போலீஸில் கம்ப்ளைண்ட்டு அது இதுன்னு போனேன்னா குழந்தைய கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி அர்ஜுன் வந்து ராகினியை மிரட்டியிருக்காங்க. அதுக்காக தான் வந்து இப்போ ராகினி வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நினச்சி பார்த்துட்டு முதல்ல நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராகினி வந்து ரூம்குள்ளார போகிறாங்க. ரூம்குள்ளார போகும்போது ராகினி வந்து கண்ணை தொடச்சிட்டு போகிறத சரஸ்வதி வந்து நோட் பண்ணிடுறாங்க.
தமிழ் வந்து அர்ஜுன்கிட்ட வந்து சண்டைக்கு போகிறாரு. மறுபடியும் வந்து போய் சொல்லி அவளை வந்து ஏமாத்திட்டியா, ஏன்டா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க, என்ன நடந்தாலும் அந்த சொத்து வந்து உன் கைக்கு வந்து வர விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தமிழ் வந்து சொல்கிறாங்க. உன்னை சரஸ்வதி வந்து தமிழ் ஃபஸ்ட்டு வாங்க நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன சார் சொல்கிறார், ராகினியை கூட்டிகிட்டு போக வேண்டாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வாங்க நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சரஸ்வதி வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க தமிழை. ஏன்னா வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து சரஸ்வதிக்கு வந்து தோணுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு இங்கே வராங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுமே ராகினி பார்த்தீங்களா என்னாச்சு அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாரும் கேட்குறாங்க. ராகினி வந்து பார்த்தோம், ஆனால் இன்னும் வந்து அவள் அந்த அர்ஜுனை தான் வந்து நம்புறா. அது வந்து அந்த பேமெண்ட் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக பண்ண பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரஸ்வதி வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க ராகினி வந்து போய் அர்ஜுன்கிட்ட வந்து கேட்டிருக்கா சந்தேகப்பட்டு, ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா அவன் வந்து ரூம்குள்ளார போகும்போது கண்ணை தொடச்சிட்டு போகிறத நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லை ராகினியோட முகமே சரியில்லை, நீங்கள் வந்து கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து சொல்கிறாரு, அவள் டல்லாக தான் இருந்தா, அதை வந்து நான் கவனித்தேன், ஆனால் நம்ம சொல்கிறத தான் அவன் வந்து ஒத்துக்க மாட்டேன்றால ராகினி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க இந்த அர்ஜுன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி வந்து மிரட்டி வச்சிருக்கான். நீங்கள் இன்னொன்று யோசிச்சிங்களா, அங்கே வந்து எல்லார் யார் கையிலுமே வந்து குழந்தை இல்லை பார்த்தீங்களா, அநேகமாக குழந்தைய வச்சு தான் வந்து அவன் ஏதாவது மிரட்டிருப்பான்னு எனக்கு வந்து தோணுது அப்படின்ற மாதிரி சரஸ்வதி வந்து சொல்கிறாங்க. இங்கே இந்த மாதிரி இவங்க வந்து பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராகினி வந்து மாடியில் ரூமில் வந்து அடைச்சி வச்சிருக்காரு அர்ஜுன். சாப்பிட்றதுக்காக டிஃபன் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏன் நீ வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டியாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏன் என்னை இந்த மாதிரி அடைச்சி வச்சு கஷ்டப்படுத்துகிற, உனக்கு வேண்டியது சொத்து தானே, அது எல்லாமே தான் உன் கைக்கு வரப்போகுதில்ல, அப்புறம் என்ன, என்னையும் குழந்தைய விட்டுரு, நான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க ராகினி. ஆனால் அர்ஜுன் வந்து சொல்கிறாங்க, எதுக்கு இப்போ நீ உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு உடனே வந்து சொத்து வந்து என் கைக்கு வராமல் இருக்கிற மாதிரி நீ வந்து அதுக்கு ஸ்டே வாங்கி அதுக்கப்புறம் போலீஸில் வந்து என் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறதுக்கா, சொத்து என் கைக்கு வராதுக்கு முன்னாடி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணான்னு தானே இந்த மாதிரி பண்ணுற, அதெல்லாம் உன்னை எங்கேயும் அனுப்ப முடியாது, என் கைக்கு பத்திரம் வர வரைக்கும் பேசாம இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு அர்ஜுன். ஏன் அர்ஜுன் என்னை இந்த மாதிரி வந்து நீ சித்திரவதை பண்ணுற, உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், நீ வந்து கவலைப்படாத, நான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நான் சொத்தெல்லாம் திரும்பெல்லாம் கேட்கவே மாட்டேன், என்னையும் என் குழந்தைய மட்டும் விட்டுரு, குழந்தை வந்து அழும், அவளுக்கு பசிக்கும், நான் அவளுக்கு வந்து ஃபீட் பண்ணணும், அதனால் வந்து என்னை விடு விடு அப்படின்ற மாதிரி ராகினி வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேட்டு பேசாமல் நீ இங்கே இருந்தன்னா உனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, இல்லைன்னா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, யாராக இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன், குழந்தைய கொண்டுட்டு போயிட்டே இருப்பேன், எனக்கு வந்து சொத்து தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் ரூம் கதவை சாத்திட்டு இவர் கீழே வராரு. உடனே அபி வந்து மேலே ராகினியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. உடனே அர்ஜுன் வந்து தடுத்துடுறாரு. தடுத்துட்டு எங்கே போகிற அப்படின்னு வந்து நான் ராகினியை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தை வந்து பரமன் கையில் தான் இருக்குது. ஜெயந்தி வந்து குழந்தைய கொடுங்க, நான் போய் ராகினிகிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், குழந்தை வந்து மாமா கையிலே இருக்கட்டும் அப்படின்றாங்க. ஏன் ராகினி வந்து குழந்தைய தூக்க விட மாட்டேன்றீங்க அப்படின்னதும் இல்லை ராகினிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வந்து சொல்லிடுறாரு அபிகிட்ட. உடனே அபி வந்து உடம்பு சரியில்லையா, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போக போகிறாங்க. நில்லு, இவ்வளோ நாள் நீங்கள் ஸ்பை வேலை தானே பார்த்துட்டு இருந்த, இப்போ இது வந்து என் வீடு, இந்த வீட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும். இனிமேல் உனக்கு வந்து இங்கே வேலை கிடையாது, முதல்ல கிளம்பு அப்படின்றாங்க. இல்லை இல்லை, நான் ராகினியை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்றாங்க அபி. நான் தான் சொல்கிறேன்ல, ராகினியை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு வந்து தெரியும், நீ யார், நான் சொல்லிட்டேன்ல, முதல்ல வீட்டை விட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அபி வந்து எந்த பதிலுமே பேசாமல் வெளியில் வந்துடுறாங்க. உடனே அர்ஜுனோட அம்மா வந்து கேட்குறாங்க, இப்போ எதுக்கு அவளை வெளியில் அனுப்பின அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, நான் சொல்கிற மாதிரி தான் எல்லாமே கேட்கணும். மாமா குழந்தை வந்து உங்கள் கையிலேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து குழந்தைய வந்து ராகினிட்ட கொடுக்க வேண்டாமா அப்படின்னதும், என்ன எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும், பத்திரம் என் கைக்கு வர்ற வரைக்கும் யாரும் எதுவும் பேசக்கூடாது, மீறி ஏதாவது வந்து ராகினிக்கு ஹெல்ப் பண்ணலான்னு மட்டும் ஏதாவது நினச்சிங்க, அம்மானும் பார்க்க மாட்டேன், பிறந்த பிள்ளைன்னும் பார்க்க மாட்டேன், ரெண்டு பேரையும் கொன்று போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வார்த்தை வந்து அர்ஜுனோட அம்மாவை வந்து ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ணிடுது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இந்த ராகினிக்கு வந்து எப்படியாவது ராகினியை வந்து வீட்டை விட்டு வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இந்த அர்ஜுன் வந்து குழந்தைய வச்சு மிரட்டிருக்கான்னா குழந்தையும் ராகினியும் வந்து எப்படியாவது காப்பாற்றணும், அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அபி வந்து வராங்க. அபி என்னாச்சு, ராகினி எங்கே, ராகினி கூட்டிகிட்டு வந்துட்டியா அப்படின்னு கோதை வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா, அவங்க வந்து ராகினி என்னை பார்க்கவே விட மாட்டேன்றாங்க, ராகினி கிட்ட குழந்தையும் கொடுக்க மாட்டேன்றாங்க, கேட்டால் ராகினிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே போன்னு அனுப்பிட்டாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்ற மாதிரி அபி வந்து சொல்கிறாங்க. ராகினிக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு அதுவுமே வந்து தெரியல, அநேகமாக ராகினி வந்து அடைச்சி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அபி வந்து சொல்கிறாங்க. உடனே சரஸ்வதி வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல, குழந்தை வச்சு தான் அவன் ஏதோ வந்து மிரட்டிருக்கான், ராகினி வந்து அடைச்சி தான் வச்சிருக்கான், இப்போ உடனே நம்ம வந்து போய் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னதும் உடனே நமச்சி சொல்கிறாரு, நம்ம போய் அவனை அடிச்சு போட்டு ராகினியை காப்பாற்றிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை அவன் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணி தான் வச்சுருப்பான், இப்போ நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து கண்டிப்பாக அங்கே வருவோம்னு அவனுக்கு நல்லாவே தெரியும், அதனால அவன் ஏதாவது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பான், அதனால அவன் வீட்டில் இல்லாத நேரம் தான் நம்ம போய் ராகினியை காப்பாற்ற முடியும், அவன் எப்படியும் பத்திரம் வாங்குறதுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போவான்ல, அப்போ தான் நம்ம போய் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து தமிழ் வந்து சொல்கிறாரு. உடனே கார்த்தி வந்து சொல்கிறாரு, அப்போ போனோன்னா பத்திரத்தை அவன் வாங்கிடுவானே, அப்போ எல்லா சொத்தும் கையை விட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லும்போது உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, நானும் சரஸ்வதியும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறோம், அந்த நேரம் பார்த்து நீங்கள் போய் ராகினியும் குழந்தையும் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து வசுவும் அபியும் இருக்காங்க. ரெண்டு பக்கமும் இவர் வந்து தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோதை நடேசன் இவங்கெல்லாம் வந்து ராகினியை காப்பாற்றுறதுக்காக போகிறாங்க. கார்த்தி இவங்க நமச்சி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து அர்ஜுன் வந்து கிளம்பிட்டு இருக்காரு. உடனே வந்து அர்ஜுனோட அம்மா வந்து சாப்பிட்டு போப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு நேரம் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியும் நீ நினச்ச மாதிரி சொத்தெல்லாம் உன் கைக்கு வரப்போகுது இல்லை, அதுக்குள்ளார சாப்பிட்டு போ அப்படின்ட்டு அர்ஜுன் அம்மா சொல்கிறாங்க. வா நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இட்லியை வச்சு சாம்பாரை ஊற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளார வந்து விஷத்தை கலக்கிறாங்க. அவங்க அந்த சாம்பார்க்குள்ளார வந்து விஷத்தை வந்து கலக்கிறாங்க.
எப்போ பெத்த பிள்ளையே வந்து நீ கொல்லணும்னு நினச்சிட்டியோ, இதுக்கு இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டே வந்து சாம்பாரில் வந்து விஷத்தை கலக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுன் என்னம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஊட்டி விடுறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, நம்ம நினச்ச மாதிரியே சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்துட்டால் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்றாங்க. சரிப்பா நீ சொன்னால் சரிதான், நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு வந்து ஊட்டி விட்டு அவங்க வந்து அனுப்புகிறாங்க. அப்புறம் அர்ஜுனுக்கு வந்து டவுட் வருது, ஏதோ சரியில்லையே அப்படின்ற மாதிரி டவுட் வருது. உடனே அந்த செல்வத்தை வர சொல்லியிருக்காங்க. அந்த செல்வத்தை வந்து இந்த மாதிரி வந்து நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறேன், பத்திரம் என் கைக்கு வர வரைக்கும் ராகினி இந்த வீட்டை விட்டு தப்பிக்கக்கூடாது, வந்து எங்கள் அம்மா அக்கா மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை வந்து அவர் கையில் கொடுத்துட்டு, யாராவது தப்பிக்க ஏதாவது நினச்சாங்கன்னா யார் என்னெல்லாம் எதுவும் பார்க்காத, கதையை முடிச்சுட்டு அப்படின்றாங்க. ஐயோ சார், இங்கே இருக்கிறது உங்கள் அம்மா உங்கள் அக்கா அப்படின்றார் அவர். அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, நான் நினச்சது வந்து எனக்கு நடக்கணும், ஜாக்கிரதையாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பரமன் கையில் வந்து குழந்தை இருக்குது, ஏதோ சரியில்லைன்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு இல்லையா. உடனே வந்து மாமா நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே குழந்தைய என்கிட்ட குடியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி கேட்குறாங்க. இல்லை இல்லை குழந்தைய மாமாட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோட தான் இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட அம்மா வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏம்மா நீ ஏம்மா அழற, விடுமா, தம்பி இந்த மாதிரி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு அழறியா, அவன் இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு நம்ம தானம்மா காரணம், சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு கெட்டதே சொல்லி சொல்லி நம்ம வளர்த்துட்டோம்ல, அதனால தான்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, சொத்தெல்லாம் அவன் கைக்கு வந்துட்டாவே அவன்கிட்ட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவனை வந்து மாற்றிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லடி, நான் வந்து விஷத்தை வந்து நான் தானே அவன் மனசில் வளர்த்தேன், அதனால் நானே தான் அதை வந்து களை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் சாப்பிட்ட சாப்பாட்டில் வந்து நான் வந்து விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழறாங்க. ஏம்மா இப்படி பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரியலடி, அந்த சொத்துக்காக அவனோட குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தையை கொல்றது கூட அவன் வந்து துணிஞ்சிட்டான், இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதனால தான் என் கையாலேயே நான் அவனுக்கு விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்காங்க. இங்கே வந்து காரில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனும் பரமனும் வந்துட்டு இருக்கும்போது அர்ஜுனுக்கு வந்து லைட்டாக தலை சுத்த ஆரம்பிக்குது. உடனே காரை வந்து அந்த பக்கம் இந்த பக்கமாக கண்ணாபின்னான்னு ஓட்டிட்டு போகிறாங்க. ஐயோ மாப்பிள்ளை நான் வேணா ஓட்டவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மாமா லைட்டாக வந்து தலை சுற்றுது, வேற ஒன்றும் இல்லை, அதான் பக்கத்தில் வந்தாச்சுல போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட தொடரும் போட்டு முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு வந்து எப்படி முடிக்க போகிறாங்க, அர்ஜுன் வந்து இறந்துடுறாரா இல்லை அவங்கள வந்து ராகினியே காப்பாற்றிடுறாங்களா என்னன்றதெல்லாம் நாளைக்கு எபிசோடு முடியும் போது எபிசோடோட சேர்த்து தமிழும் சரஸ்வதியுமே முடிய போது முடிவு எப்படி இருக்க போகுதுன்றதை நாளைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.